என்ன வெளியே நின்னுட்டு இருக்க? உள்ள போய் படுக்க வேண்டியதானே?
எம்பிட்டு நேரம் தான் படுத்தே இருக்கிறதே ஒரு மாதிரியா இருக்குங்க. அதான் சரி அப்படியே அங்கிட்டும் இங்கிட்டும் குறுக்கால மறுக்கால நடப்போம்னு சொல்லிட்டு தான் நடந்துட்டு இருந்தேன். சரி உங்களை பார்த்தோன்னே தான் சரி வரீங்க போல இருக்கு, சாப்பாடு எடுத்து வைப்போம்னு நின்றுட்டு இருக்கேன்.
பாரு, நடந்ததுக்கு அதுக்கும் மூச்சு வாங்குது போல. முதல்ல உட்காரு. நீ
ஐயோ ஒன்றும் இல்லை, சும்மா தான்.
பேசவே முடியல, மூச்சு வாங்குது. அந்த அளவுக்கு உன்னை யார் நடக்க சொன்னா? சும்மா டாக்டர் சொன்னா ஒரு ரெண்டு எட்டு நடந்து வச்சோமா அப்படின்னு கம்முன்னு உட்காந்தமன் இருக்க விட்டுவிட்டு மூச்சு வாங்குற அளவுக்கு நடந்துக்கிட்டு உட்காரு உட்காரு, முதல்ல உட்காரு.
சரி சரி சரி.
சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேங்க.
அத்தை சாப்பிட்டாங்களா?
ஆ அம்மாவும் சாப்பிட்டு பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சிட்டு இருக்காங்க.
ம், சரி சரி. நானே என்ன பண்றியோ ஏது பண்றியோன்னு நினச்சிக்கிட்டு தான் இருந்தேன்.
நான் என்ன பண்ணுவேன், சும்மா தான் இருக்கேன். அம்மா தான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்துட்டு இருக்காங்க. பாவம், எனக்கு அதுவே சங்கட்டமாக இருக்குது. ஏங்க எனக்குமே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குங்க. வர்றவங்க எல்லாம் மாமியாரை போயிட்டு ஸ்டேஷனில் கூட போய் பார்க்கலையா, ஜெயிலில் போட்டாங்களாமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. சங்கட்டமாக இருக்குங்க. அத்தையை பேசட்டுக்கு வெளியே கூட்டிகிட்டு வந்துடுவோமா?
ஏய், என்ன பேசிட்டு இருக்க நீ? அது உள்ள கிடக்கிறதா நல்லது. கொஞ்ச நாளைக்கு உள்ள இருந்தாதான் நம்ம அருமை என்னன்னு தெரியும்னு இருந்தா வெளியே கூப்பிடுவான்னு சொல்லிட்டு இருக்க.
அதுக்கு இல்லைங்க, அவங்க சாப விட்டு அதை நம்ம குழந்தைக்கு பாதிச்சதுன்னா எப்படிங்க? ரொம்ப சங்கட்டமாக இருக்கும்ல. கஷ்டமோ நஷ்டமோ வயசான காலத்தில் நம்ம தான் அவங்கள பார்த்துக்கணும். ஏதோ அவங்க புரியாமல் ஏதோ சின்ன பிள்ளைத்தனமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்மளுக்கும் குழந்தை பிறக்க போகுது, நம்ம குழந்தைக்கு எல்லாமே என்ன தெரியவா போகுது? நம்ம தான் சொல்லி புரிய வச்சு அதுக்கு நல்லது கெட்டது சொல்லி வளர்ப்போம். அதே மாதிரி தான் வயசு ஒரு வயசு ஆகி போச்சுனாலே அவங்களுக்கு அந்த இயல்பு நிலை மறந்து அவங்க குழந்தையாவே மாறிடுவாங்க. என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோன்னு கூட தெரியாது. அதனால் அவங்க கிட்ட விட்டு கொடுத்து போகிறதுல நம்ம ஒன்றும் குறைஞ்சிட மாட்டோங்க.
ஷோ, உனக்கு சொன்னாலும் புரியாது.
ஏங்க அதுக்கு இல்லைங்க, ஜெயிலெல்லாம் போட்டு அடி உதன்னு எவ்வளவோ பிரச்சனை. எதுக்குங்க ஒன்று கிடக்க ஒன்று ஆகி போச்சுன்னா உங்களுக்கு அம்மா இல்லாமல் போயிடுங்க. ஏற்கனவே எங்கள் அப்பா பாருங்க, இப்போ வரைக்கும் என்னை வந்து ஒரு எட்டு கூட பார்க்கல. அதுவே எனக்கு ரணமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்களும் வரலன்னா உங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நம்ம பிள்ளைக்கு தாத்தா பாட்டின்னு எல்லா சொந்தமும் இருக்கணுங்க. யாரும் இல்லாமல் இருந்துடக்கூடாது. அதுக்காக தான் சொல்கிறேன். அவங்களுக்கும் நிறைய ஆசையெல்லாம் இருக்கும்ல, தான் பேரன் பிள்ளை தான் நல்லா வளர்க்கணும் வைக்கணும்னு. இப்போ தான் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு நல்லா காட்டினதில் அவங்க அதெல்லாம் மறந்து சரி நமக்கு வர்றது எந்த குழந்தையா இருந்தாலும் ஏற்றுக்கணுன்ற மனப்பக்குவத்தில் தானே இருப்பாங்க. அதுக்காக சொல்கிறேங்க.
நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. உன்னை சந்தோஷமா வச்சுக்கணும்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்றேன். இன்னைக்கு காலையில இந்த மொட்டாத்தாவும் வந்துச்சு. வந்துட்டு இந்த மாதிரி கூட்டிட்டு போய் வச்சுட்டியே அப்படி இப்படின்னு ஆச்சா ஓச்சான்னு கத்துனுச்சு.
ஆ
அப்புறம் எனக்கும் கொஞ்சம் சங்கடமா தான் இருந்துச்சு. அப்புறம் என்ன பண்றது, நம்மளும் வந்து ஒரு வார்த்தைக்கு மேல அவங்ககிட்ட என்ன சொல்லி புரிய வைக்கவா முடியும்? அப்புறம் சரி என்னன்னு பாக்குறேன் அப்படின்ட்டு அனுப்பி வச்சுட்டேன்.
பார்த்தீங்கல்ல, பார்க்குறவங்களாம் எப்படி சொல்கிறாங்கன்னு. அதுக்கப்புறம் குழந்த பிறக்கும்போது அதுக்கும் ஒரு பேச்சு பேசுவாங்க. இந்த குழந்த உண்டான நேரம் தான் அப்படி, இது மாமியாரையே கூட்டிகிட்டு போய் ஜெயிலில் வச்சிருச்சு அப்படி இப்படின்னு ஏற்பட்ட பேச்சு பேசுவாங்க. அதெல்லாம் எதுக்கு?
எதுவுமே வேண்டாம். அவங்களுக்கு நீங்கள் உட்கார வச்சு புரிய வைங்க, சரிங்களா?
ம் சரி, உன் விருப்பப்படியே செய்கிறேன், போதுமா?
ம் சரிங்க.
ஆனா ஜானகி, நான் ரொம்ப கொடுத்து வச்சுவேன் தெரியுமா?
ஏன் எவ்வளோ கொடுத்து வச்சீங்க?
ஏய், உன்ன மாதிரி ஒரு மனைவி கிடைக்க நான் நிஜமாவே கொடுத்து வச்சிருக்கணும். இதுவே மற்ற படிச்ச பொண்ணுங்களாம் இருந்தா எங்க அம்மா பண்ணு நான் பாவத்துக்கு என்னென்ன பேசுவாங்கன்னு கூட தெரியாது. அவங்கள இனிமே இந்த பக்கமே அண்ட விடக்கூடாதுன்னுலாம் நினைப்பாங்க. ஆனா நீ அந்த மாதிரிலாம் ஒண்ணுமே சொல்லல. என் அம்மாவுக்காக எல்லா விஷயத்தையுமே விட்டு கொடுத்து அவங்க பண்ற டார்ச்சர் எல்லாம் பொறுத்துக்கிட்டு ஒவ்வொரு நிமிஷமும் நீ எல்லா விஷயத்தையும் பொறுத்துட்டு இருந்தல்ல. இந்த மாதிரி மனைவி கிடைக்க நான் நிஜமா புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு தான் சொல்லணும்.
நான் மட்டும்தான் புண்ணியம் பண்ணியிருக்கணுமா? ஏன் நீங்கள் எனக்கு கிடைச்சதுனால நான் புண்ணியம் பண்ணது இல்லையா?
ஹேய்,
நானும் புண்ணியவதி தான்.
உன்னோடுதான் என் ஜீவன் உண்டாக்கினான் நம் தேவன். சொல்லுங்கப்பா, என்ன வேணும்?
சார், அழகு சார் தான் சொல்லியிருந்தாரு. உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணுறேன்னாரு மேனேஜர் போஸ்டிங்க்கு.
ஓ ஆமா ஆமா, அண்ணன் சொல்லியிருந்தாரு, ஒரு பையன் இன்னைக்கு வருவான்ப்பா வேலைக்கு அப்படின்னு. ஓகே ஓகே, நானும் ஒரு சில டென்ஷன்ல இருந்தேன், அதான் என்னால் அது யார் என்னன்னு தெரியல. சரி ஓகேப்பா, உங்க பேருப்பா?
ரவி.
ஓ சரிங்க சரிங்க. என்ன படிச்சிருக்கீங்க?
எம்டெக் முடிச்சிருக்கேன்.
எம்டெக் முடிச்சிருக்கீங்களா? ஏங்க அதை முடிச்சுட்டு ஏங்க நீங்க இங்க வரீங்க? வேற ஏதாவது நல்ல ஜாப் ட்ரை பண்ணலாமே.
நல்ல ஜாப் ட்ரை பண்ணலாம், ஆனால் மனசுக்கு நிறைவான ஜாப் இங்கே தான் கிடைக்கும்னு தோணுச்சு, அதுதான்.
என்னப்பா சொல்றீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல. மற்றவங்களும் வேலைக்கு ஆள் வச்சா கூட நான் கூப்பிட்டா கூட எவ்வளோ சம்பளம் தரேனாலும் வரமாட்டேன்றாங்க. நீங்க இவ்வளோ படிச்சுட்டு இந்த வேலைக்கு வரேன்றீங்க. இதுக்கு முன்னாடி எங்க ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்க?
அதை பற்றி இப்போதைக்கு உங்களுக்கு தெரிய வேண்டாம், ஓகேவா?
என்னப்பா சொல்றீங்க?
அதை பற்றியெல்லாம் அழகு சார் உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுவார், ஓகேங்களா?
அப்பா.
எனக்காக பிறந்தாயே எனதழகே, எரியாம இருப்போமே பகலிரவா. என்னம்மா, என்ன விஷயம்?
அப்பா, மேல பைப்ல தண்ணி வரல. டேங்க்ல தண்ணி இருக்கா இல்லையா?
ஆ இருமா, மோட்டர் போட்டு விட சொல்றேன். தம்பி தம்பி, எப்பா mister Ravi, hello, excuse me.
Sir, சொல்லுங்கள் சார்.
என்னப்பா நான் பாட்டு கேட்டுட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு நின்றுட்டே இருக்க.
Sorry sir, sorry.
ஓகேப்பா, எனக்கு இன்னைக்கு மூட் அப்செட்டாக இருக்கு. நீங்கள் அதனால உங்கள் ஒரிஜினல்ஸ் எல்லாமே நாளைக்கு நம்ம ஆஃபீஸ்க்கு கொண்டு வந்துடுங்க, சரிங்களா? நாளைக்கு அங்கே வச்சு பார்த்துக்கலாம்.
சார், நீங்கள் மெயில் ஐடி இருந்தால் சொல்லுங்கள் சார், நான் இப்போயே பிடிஎஃப் பண்ணி சென்ட் பண்ணிடுறேன் சார். ஆல்ரெடி எல்லாமே வச்சுருக்கேன் சார்.
ஆல்ரெடி கொஞ்சம் நான் அப்செட்டாக இருக்கேங்க, இப்போ என்னால் எதையுமே பார்க்க முடியாது.
சார், அதான் உங்கள் பொண்ணு இருக்காங்கல்ல சார், மேடம் கிட்ட சென்ட் பண்ணிடுவா சார். நம்பர் மட்டும் கொடுங்க சார், நான் சென்ட் பண்ணிடுறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம்ப்பா, நீங்க இதை மட்டும் பண்ணுங்க போதும்.
ஆ okay sir, okay sir. அப்போ நான் வரட்டுங்களா சார்?
சரி கிளம்புங்க.
ம், நடக்கும் நடக்கும், இதுவும் நடக்கும்.
கயல், கயல்.
ஆ சொல்லுங்கப்பா.
ஒன்றும் இல்லைம்மா, சும்மா தான் கூப்பிட்டேன், போ.
ஆ சரிங்கப்பா.
மா, ஏம்மா எந்திரிக்கவே மாட்டிக்கிற? எந்திரிம்மா. அம்மா, அம்மா, அப்பா, என்ன இப்படி காய்ச்ச கொதிக்குது? ஐயோ, அம்மாவுக்கு இப்படி காய்ச்ச கொதிக்குதே. அப்பா, அப்பா, அப்பா.
இங்க பாருங்க, சும்மா உங்ககிட்ட எல்லாம் 100 வாட்டி சொல்லிட்டு இருக்க முடியாது. எனக்கு ஒரே ஒரு புள்ளதான், நீங்க சொல்றது யாருன்னு எனக்கு தெரியாது, சரிங்களா? என்னமோ என் வீட்டுல மட்டும் தான் நடந்த மாதிரி உங்க வீட்டுல எல்லாம் நடக்காத மாதிரி பேசிட்டு இருக்காதீங்க, சரிங்களா? முதல்ல போனை வைங்க. இங்க பாருங்க, நான் கோவெல்லாம் படல, இங்க மனசு நொந்து போய் இருக்கிறேன். தயவு செஞ்சு போனை வைங்க வைங்க. அவன் வீட்டுல இதெல்லாம் நடக்காதுன்ற மாதிரி பேசிட்டு இருக்கானுங்க. ஊர் உலகத்திலேயே என்ன மாதிரி புள்ள வளர்க்க முடியாதுன்னு அம்புட்டு பெருமையா பேசுனாங்க. இன்னைக்கு அத்தனை பேர் முன்னாடி என் முகத்துல கரிய பூசுற மாதிரி எல்லாரும் முன்னாடி என் மத்தியில என் மானத்தையே வாங்கிட்டான்.
அப்பா.
என்ன?
அப்பா, அம்மாவுக்கு ரொம்ப காய்ச்ச அனலாக கொதிக்குது. அம்மா எந்திரிக்க கூட மாட்டிக்கிறாங்க. கொஞ்சம் வாங்கப்பா.
என்னது காய்ச்சல் அடிக்குதா? நல்லா தானே இருந்தா?
என்னன்னு தெரியலப்பா, திடீர்னு அம்மாவுக்கு நெருப்பா கொதிக்குது. வாங்கப்பா.
சரி வாரேன் இரு. மறிக்கொழுந்து, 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 இன்னும் நெருப்பா கொதிக்குது, ஒரு வார்த்தை கூட சொல்லாம இவ பாட்டுக்கு படுத்திருக்காளே. மறிக்கொழுந்து இங்க பாரு, மறிக்கொழுந்து எந்திரிமா.
என்னங்க?
உடம்பு முடியலன்னா சொல்லலாம்ல.
உடம்புக்கு என்ன, நல்லா தான் இருக்கு.
இன்னும் நல்லா இருக்கு, நெருப்பா காய்ச்ச கொதிக்குது, இதை கூட சொல்லாம அப்படியே உட்காந்துருப்பிய நீ. முதல்ல எந்திரி எந்திரி, ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வருவோம்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
இங்க பாரு, ஒண்ணு கிடக்க ஒண்ணுன்னா என்ன பண்றது? எந்திரிமா எந்திரி.
இல்லைங்க, எதுவும் வேண்டாம்.
இங்க பாரு, எனக்கு கோவம் தாபெல்லாம் இருக்கலாம், ஆனா அதையே நினைச்சிட்டுலாம் இருக்க மாட்டேன், சரியா? அவன் எனக்கு பண்ண தப்புக்கு நீ என்ன பண்ணுவ? எந்திரி முதல்ல எந்திரி.
அம்மா எந்திரிம்மா, ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வரலாம், எந்திரி.
வேண்டாம், இருக்கிற சூழ்நிலை எதுக்கு இதெல்லாம் வேற. அது கொஞ்சம் தூங்கி எந்திரிச்சா நல்லாயிரும்.
இங்க பாரு, காய்ச்ச அவ்வளவு சீக்கிரம் எல்லாம் போவாது. முதல்ல எந்திரி நீ. அங்கங்க அந்த காய்ச்சல் இந்த காய்ச்சல்னு எல்லாம் பரவிக்கிட்டு இருக்குது. முதல்ல எந்திரிமா. சரி, ஆஸ்பத்திரிக்கு போனா சாப்பிடணும்னு நீ சாப்பிட்டியா என்ன?
சாப்பிட்டேன்.
எங்கம்மா சாப்பிட்ட? நீ 2 நாளாக சாப்பிடாமையே தானே இருக்க.
அப்பா போமா, போய் சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வா, போ.
ம் சரிங்கப்பா.
ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க நீ? எந்திரி முதல்ல, எந்திரிச்சு உட்காரு.
நீங்க பண்றது மட்டும் நல்லா இருக்கா? பெத்த பிள்ளை உயிரோட இருக்கும்போது அவனுக்கு போய் திதி கொடுக்குறீங்களே, அதெல்லாம் மனசு கேக்குமா?
நான் உனக்கு அது கொடுத்தது மட்டும்தான் தோணுது. ஆனா அவன் வாழ்க்கையில அவன் கஷ்டப்படக்கூடாதுன்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணினேன். ஆனா இன்னைக்கு அவனே அவன் தலையில மண்ணை வாரி போட்டுக்கிட்டான் போது எனக்கு என்ன பண்ண சொல்ற நீ?
அவனுக்கு பிடிச்ச வாழ்க்கைங்க. கஷ்டமோ நஷ்டமோ அது அவனா தேர்ந்தெடுத்துக்கிட்டது, அவன் பார்த்துப்பான். நீங்க அந்த மாதிரி பண்ணலாமா சொல்லுங்க பாப்போம். அவனை பெக்கும்போது நான் மயக்கத்துல இருந்தேன். நீங்க தானே அவங்களை கையால வாங்கி என்னோட ராஜகுமார இளவரசன்னு சொல்லி கொஞ்சி கொஞ்சி அப்படி முத்தம் கொடுத்து அவனை பார்த்துக்கிட்டீங்க. அவனுக்கு 5 வயசு ஆகுற வரைக்குமே அவனை நீங்க தானேங்க நல்லா பார்த்துக்கிட்டீங்க. அப்படி இருக்கும்போது அவனுக்கு நீங்களே அந்த மாதிரி பண்ணுனா நான் எப்படிங்க தாங்குவேன்? அவனுக்கு விவரம் தெரியாத வரைக்கும் அவனை தங்கம் தங்கமா தாங்கிட்டு விவரம் தெரியும் போது கோவத்தை மட்டுமே தான் அவன்கிட்ட காட்டினீங்க. அது ஏதோ அறியாம நீங்க ஏதோ படிச்சவங்க அப்படி பண்றீங்கன்னு நினைச்சேன். ஆனா இன்னைக்கு நீங்க பண்ணுறது ரொம்ப பெரிய முட்டாள்தனங்க. இது அவனுக்கு தெரிஞ்சா அவன் என்ன நினைப்பான் சொல்லுங்க பாப்போம்.
இப்ப அதை பத்தி என்ன ஆக போகுது? ஏதோ நடந்துருச்சு, விடு.
எப்படிங்க விட முடியும்? அவனுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நீங்க சந்தோஷமா இருப்பீங்களா சொல்லுங்க பாப்போம்.
ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுன்ற மாதிரி ஏதோ அவசரத்துல பண்ணிட்டேன். ஆனா இப்ப கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு. என்ன பண்றது?
ஏதோ அவனுக்கு தெரியாம இருந்தா பிரச்சனை இல்லை, தெரிஞ்சதுன்னா அவன் உடஞ்சு போயிட மாட்டானா? வண்டியில அங்க இங்கன்னு போறான் வாரான், அவனுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நம்ம தாங்குவோமா சொல்லுங்க பாப்போம்.
அம்மா எந்திரிம்மா, சாப்பிடுவ.
இங்க கொடு, நான் கொடுக்கறேன். நீ போய் அம்மா கொஞ்சம் சுடுதண்ணி காய வச்சு எடுத்துட்டு வா.
ம் சரிப்பா.
சரி எந்திரி, உட்காந்து சாப்பிடுவ.
வேண்டாங்க.
இவரு அவனே சாப்பிட்டு அங்க தெம்பாத்தான் இருப்பான். எதுக்கு நீ சாப்பிடாம உன் உடம்ப போட்டு வருத்திக்கிற? சரியா சாப்பிடு.
நீங்க சாப்பிட்டீங்களா?
நான் எங்க சாப்பிட்டேன்? எனக்கு என்ன சாப்பிட்ற நிலைமையிலேயே இருக்கேன். ஒத்த பையனா அவனுக்காக நான் தான் வாடகை வீட்டுல இருந்து கஷ்டப்பட்டேன். அவன் என்னைக்கு கஷ்டப்படக்கூடாதுன்னு சொந்த வீடு வாங்கணும், அவனுக்கு நல்லது பண்ணணும் வைக்கணும்னு மொத்தத்தையும் நினைச்சேன். ஆனா ஒரு அப்பாவா நான் தோத்துட்டேன்.
அப்படி சொல்லாதீங்க. யார் கண்ணு பட்டுச்சோ நம்ம குடும்பத்துக்கு இப்படி ஒரு கஷ்டம் வரும்னு நம்ம என்ன கனவா கண்டோம்? விடுங்க, எல்லாம் சரியா போயிடும்.
வித்யா.
ம் சொல்லுங்க.
வித்யா, நாளையிலேருந்து நான் ஆஃபீஸ் போகலான்னு இருக்கேன்.
ஆ சரிங்க. ஆஃபீஸில் எதுவும் சொல்லுவாங்களா?
யார் என்ன சொல்ல போகிறா? நம்ம பாட்டுக்கு போகிறோம், நம்ம வேலையை பார்த்துட்டு வர போகிறோம். யாரும் அங்கே எதுவும் சொல்ல மாட்டாங்க. பட் என்ன, நான் கொடுக்குற காசை அப்பா தான் வாங்கிக்கு வரேன் என்னன்னு தெரியல. நாளைக்கு சம்பள நாள் வேற.
அதெல்லாம் வாங்கி பாருங்க.
அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு 5ஆம் தேதி வேற, அவங்களுக்கு வேற டியூ கட்டுற நாள். அப்பா வேற காசுக்கு என்ன பண்ணுறாரு ஏது பண்ணுறாருன்னு வேற தெரியல. ஏற்கனவே 1008 செலவு.
அதெல்லாம் பார்த்துக்கலாங்க, எதை பற்றி யோசிக்காதீங்க. இப்போதைக்கு காசு கஷ்டமாக இருக்குந்தா கூட சொல்லுங்கள், என்கிட்ட அமௌண்ட் இருக்கு, நான் தாரேன்.
அட அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்ப்பா.
தம்பி
ஆ அத்தை.
இந்தாங்கப்பா குடிங்க. அம்மா என்னம்மா உன் மாப்பிள்ளைக்கு மட்டும் தனியாக கொடுக்குற? ஹார்லிக்ஸ் கலந்தண்டி அதுதான். அப்புறம் இந்த கொஞ்சம் கீரை எல்லாம் போட்டு என்னமோ சில்லுடு சில்லுடுன்னு சொல்லுவீங்களே, அது கொஞ்சம் செஞ்சேன். சில்லுடா? அது தாண்டி அதெல்லாம் பார்த்து பழத்தில் சில்லுடு பண்ணுவாங்க. இது என்னென்னமோ நீ தாண்டி சொல்லுவ, எனக்கு வாயில நுழைய மாட்டேங்குது. ஓஹோ, சாலட் பண்ணியிருக்கீங்களோ? ஆ, அந்த சில்லுடு தான் பண்ணியிருக்கேன். ஏம்மா இதெல்லாம் உனக்கு பண்ண தெரியும்னு எனக்கு இப்போதாம்மா தெரியுது. ம் ம் பாத்தீங்களாங்க, மாப்பிள்ளை வரவும் தான் இதெல்லாம் எங்கள் அம்மாவுக்கு செய்ய தெரியும்னு எங்களுக்கு தெரியுது. இல்லைன்னா எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சது எல்லாமே இந்த வடை சுடுறது மட்டும்தான். அதுலேயும் இந்த உளுந்த வடை மட்டும்தான் தெரியும். பருப்பு வடையெல்லாம் பருப்பு பப்பரப்பேன்னு போயிடும் எண்ணெயில் போட்டதுமே. என்ன காலை வரலைன்னா இவளுக்கு அவங்க அப்பனுக்கு தூக்கமே வராது. நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்கப்பா. இந்தாங்க. அதெல்லாம் சரி, உன் மாப்பிள்ளைக்கு மட்டும் எடுத்துட்டு வந்திருக்கியே, எனக்கு எங்கம்மா? ஏண்டி கையை கால் நல்லா தானே இருக்குது, எனக்கு என்ன 10 கையா இருக்குது? ஆ, நான் என்ன எல்லாத்தையும் தூக்கிட்டு வரதுக்கு? போய் எடுத்துக்க போ. மாப்பிள்ளை தம்பிக்கு நம்ம எடுத்து கொடுக்கணும், உனக்கெல்லாம் என்ன எடுத்து கொடுக்கறது நம்ம வீட்டில்? போ.
அத்தை நான் வரும், உங்களுக்கு தான் சிரமம்.
அதெல்லாம் எனக்கு எந்த சிரமமும் கிடையாது, நீங்க குடிங்கப்பா. அடப்பாவி, இந்நேரத்துக்கு அப்பா அந்த மாதிரி கேட்டிருந்தா உங்களுக்கு ஒரு வேலை பொழப்பே இல்லையா அப்படி இப்படின்னு என்ன கழுவி ஊற்றும். மாப்பிள்ளைக்குனா ஒரு நியாயம், நமக்கெல்லாம் ஒரு நியாயம். இந்த அம்மாக்கு புரிஞ்சுக்கவே முடியலையப்பா.
இந்தா நீ வேணா குடி, நான் வேணா அப்புறமேட்டு குடிச்சுக்கிறேன்.
ஐயோ வேணாம் சாமி, நீங்களே குடிங்க. அப்புறம் உங்க மாமியார் வாழு வாழுன்னு என்னை கத்தி ஒரு வழி ஆக்கிரும்.
ஏ இல்லைப்பா, நீ குடி.
ஐயோ வேணாங்க, உங்களுக்கெல்லாம் பீங்கான் கப்பில் ஊற்றி இருக்குது, எங்களுக்கெல்லாம் அப்படி இல்லை, வெறும் கிளாஸில் தான் ஊற்றும். நம்ம மானத்தை வாங்கலைன்னா உங்களுக்கு தூக்கமே வராது. ஏய் இங்கே வாடி, ஒட்டு கேட்குறியாமா? குத்தி போடுவேன், வாயை மூடிக்கிட்டு இரு.
ஐயோ ஐயோ, இவங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஓ ஞாபகம் தாம்மா வருது. எப்படிம்மா இருக்க? ஒரு நிமிஷம் கூட உன்னை பார்க்காம உன்னை கட்டி பிடிக்காம இருந்ததே இல்லை. எனக்கு ஒரு கோவனாலும் அழகு எதுனாலும் உங்ககிட்ட சொல்லாம இருந்ததே இல்லை. ரொம்ப கஷ்டமா இருக்குமா, உன்னை பார்க்கணும் போல இருக்குமா.
வாங்க மேடம், வாங்க வாங்க. ஏன் இவ்வளோ சீக்கிரமா வந்துட்டீங்க? இன்னும் கொஞ்சம் லேட்டா வந்திருக்கலாம்ல. சாரி டீச்சர், ஊருக்கு போயிருந்தோம் டீச்சர். ஊருக்காங்க கொண்டாட்டம்லாம் முடிஞ்சதுங்களா இல்லை இன்னும் இருக்குதுங்களா? எல்லாம் முடிச்சுட்டு ஒரே தான் வந்திருக்கலாம்ல, ஏன் அவ்வளோ சீக்கிரம் வந்துட்டீங்க?
கேட்குறாங்களே வாய் திறந்து சொல்லு. வாத்தாள நீ தான் அங்கேயே இருக்கணும், கிளம்ப மாட்டேன் கிளம்ப மாட்டேன்னு இருந்தீங்கல்ல. டீச்சர் கேட்குறாங்கல்ல, பதில் சொல்லு.
ஐயோ இப்போ என்னத்தை சொல்லி சமாளிக்கிறது, இப்படி வந்து கோத்து விட்டுட்டாங்களே. ஆனா ஒண்ணுடி, உன் மார்க்கை பார்த்து கிளாஸ்ல இருக்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் சரி ஸ்டாஃப்ஸும் சரி எல்லாம் அதிர்ச்சியில உறைஞ்சு போயிட்டான்.
ஏங்க டீச்சர் அப்படி சொல்றீங்க?
ஏங்க, இவ இந்த ஸ்கூல்ல வந்ததுலேருந்து ஒரு தடவை கூட எந்த எக்ஸாம்லையுமே பாஸ் ஆனதா சரித்திரமே கிடையாது. எல்லாத்துலேயும் ஜஸ்ட் பாஸ். அதுவும் நாங்களா போனா போதுன்னு போட்டு விடுவோம் ஏதோ ஒரு சில ஸ்டாஃப்ஸு. இல்லைன்னு வச்சுக்கோங்க, மொத்தத்துலேயும் வந்து 20 21 இந்த மாதிரி தான் எடுப்பா. பப்ளிக்ல எப்படியும் இவ புட்டுக்குவா, மொத்த ஸ்கூலுக்கும் நாமத்தை போட்டு விட்டுருவான்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா எல்லாத்துலேயும் ஜஸ்ட் பாஸ் எடுத்து பாஸ் ஆயிட்டா. அதனால ஸ்டாஃப்ஸே அதிர்ச்சி. மற்ற பிள்ளைங்கெல்லாம் படிப்பாங்க, ஆனா இவ ஒரு நாள் புக் எடுத்து நாங்க கண்ணுல கூட பார்த்ததில்ல. அப்படியாப்பட்டவ பாஸ் ஆயிட்டாலே அதுதான்.
பாத்தியடி, என் மான மரியாதையே வாங்கிட்டு இருக்க. இதுக்கு தான் உன்னை பள்ளிக்கூடத்துக்கு சேர்த்து விட்டானா?
ஐயோ, அம்மாவை கூட்டிட்டு வந்திருக்கலாம். அதை விட்டு விட்டு அப்பாவை கூட்டிட்டு வந்ததுக்கு இன்னைக்கு வீட்டில் போய் சமத்தியா இருக்குது. 11th ஸ்டாண்டர்ட்ல எல்லாருமே வந்துட்டு குரூப்லாம் எடுக்கணும் சார். இப்படி நீங்க பாட்டுக்கு அசால்ட்டா இருந்தா எப்படிங்க?
எங்கங்க அவங்க அம்மா பண்ற வேலைங்க, ஊருக்கு போனா கிளம்ப மாட்டேன்ட்டாங்க. அதான் கொஞ்சம் தாமதம் ஆகி போச்சு. இன்னைக்கு தான் ஊர்ல இருந்து வந்தோம். அதான் சரி உடனே வந்துருவோம்னு சொல்லிட்டு தான் பிள்ளைய கூட்டிக்கிட்டு வந்தேன்.
சார், இப்போயே மணி 5 o'clock ஆயிடுச்சு சார். எல்லா ஸ்டாஃப்ஸுமே வந்து வீட்டுக்கு போயிட்டாங்க. இந்த டைமில் நான் மட்டும்தான் இருக்கேன். சரி, இப்போயே இன்னைக்கு என்ன ஜாயின் பண்ணிக்கிறீங்களா இல்லை டிசி எதுவும் வாங்குறீங்களா?
ஈஸி வாங்குறதுங்களா? இல்லைங்க இல்லைங்க, இங்கேயே தான் சேர்க்கிற மாதிரி.
அப்படிங்களா, சரிங்க. ஏன்னா 11வது படிப்புலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இவ 10வது தாண்டறதே பெரிய ஏழுமலையான் புண்ணியன் ஆகிப்போச்சு. இப்போ என்னம்மா, என்ன குரூப் எடுக்கலான் இருக்க? டீச்சர், நான் 3வது குரூப்பை எடுத்துக்கிறேன் டீச்சர். எந்த குரூப் எடுத்தாலும் படிக்கணும். படித்தா மட்டும்தான் பாஸ் ஆக முடியும், ஒரு நல்ல வேலை வெட்டிக்கு போக முடியும். இல்லைன்னு வச்சுக்க ஒன்றும் பண்ண முடியாது.
டீச்சர் அதெல்லாம் கவலையே படாதீங்க. இந்த தடவைலாம் உரிச்சு உப்பு கண்டம் போட்டுறேன். அதெல்லாம் நல்லா படிப்பா, நீங்க கவலையே படாதீங்க.
ஏன் சார், எல்லா ஸ்டூடெண்ட்டும் நல்லா படிக்கணும். ஏன்னா எல்லா பெற்றவங்களும் பிள்ளைங்களை எங்களை நம்பி அனுப்புகிறாங்க. எல்லா பிள்ளைங்களும் பாஸ் ஆகணும், அதுதான் எங்களுக்கு முக்கியம். ஏன்னா அதுங்களுக்கு ஒரு நல்லதை நாங்கள் சொல்லித்தரணும், நல்ல வேலைக்கு போகணும்னு உங்களுக்கு எந்த அளவுக்கு பொறுப்பு இருக்கோ அதை விட அதிகமான பொறுப்பு எங்களுக்கு இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த பிள்ளைங்க மேலே நாங்கள் அவ்வளோ அன்பே வச்சுருக்கோம். பட் அவங்க அந்த மாதிரி இருக்கிறாங்கன்னு போது எங்களுக்குமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பெற்றவங்களோட கஷ்டத்தை புரிஞ்சு இவங்க தான் படிக்கணும். நாங்கள் வந்து சொல்லித்தர தான் முடியும். அவங்க தான் அதை எல்லா பிள்ளைங்கள மாதிரியும் கற்றுக்கணும்.
சொல்லுங்க டீச்சர், நல்லா மண்டையில உரைக்கிற மாதிரி சொல்லுங்க.
எத்தனையோ தடவை பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங்லாம் சொல்லியிருக்கோம். ஒரு தடவை கூட நீங்கள் வந்தது கிடையாது. இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் வரீங்க. தடி டீச்சர் கோத்து விட்டுருச்சு.
அப்படிங்களா? எனக்கு எதுவும் தெரியாதுங்களே, என்கிட்ட எதுவும் சொல்லலீங்களே.
சொல்லலைங்களா? இவ வந்து சொல்லுவா, எங்கள் அப்பா ஊருக்கு போயிட்டாங்க, அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, இவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அப்படி இப்படின்னு சொல்லுவா. உங்ககிட்ட சொல்லலையா? ஆத்தாடி, முறுக்கு மீச டென்ஷன் ஆகுது. இன்னைக்கு உரிச்சு உப்பு கட்டம்.
சொன்னாங்க டீச்சர், நான் தான் மறந்துட்டேன். சரிங்க டீச்சர், இப்போ பிள்ளைய சேர்க்கணும். அதுக்கு மட்டும் ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்க டீச்சர்.
சரி வாங்க, வாங்க அப்பா போலாம் வாங்கப்பா.
போலாம் வாங்க பாவா. போ போ, வீட்டுக்கு இன்னைக்கு இருக்கு உனக்கு. உரிச்சு உப்பு கண்டம் போடுறேன் போ.
செல்வி, உனக்கு அடி கன்ஃபார்ம் இன்னைக்கு. அண்ணே நீங்க தான் வந்திருக்கீங்க, எங்க அப்பா வரலையா?
இன்னும் வேலை முடியலப்பா, அதான் அவர் வரல, நான் தான் உங்களை கூட்டிட்டு போக வந்துட்டேன்.
அண்ணே, இன்னைக்கு டீச்சரு என்னைய பாராட்டுனாங்க தெரியுமா?
பாராட்டினாங்களா? ஏன்?
அண்ணா அண்ணா, இன்னைக்கு டீச்சர் ஒரு புக்கு கொடுத்தாங்க, இத படிச்சு சொல்லு அப்படின்னு. பூமாரி இருந்துட்டு கையே தூக்கல. நாங்க எல்லாருமே கை தூக்கணுமா? அப்புறம் டீச்சர் இருந்துட்டு யார் கை தூக்கல, நீ எந்திரி அப்படின்னாங்களா. பூமாரி பயந்துட்டா. அதுக்கப்புறமேட்டுக்கு அழுகிற மாதிரி ஆயிட்டாளா. அதுக்கப்புறம் இங்க வா, உன்னை அடிக்கலாம் மாட்டேன்னு சொல்லி கூப்பிட்டு இந்த இத படிச்சு சொல்லு அப்படின்னு சொன்னாங்களா. அழு அழுன்னு அழுதாளா இவ. அப்புறமேட்டுக்கு எல்லாருமே சிரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்புறமேட்டுக்கு பூமாரிய டீச்சர் வந்துட்டு அழலாம் கூடாது, பொறுமையா படி அப்படின்னாங்க. அப்புறமேட்டுக்கு இவ எழுத்து கூட்டி எழுத்து கூட்டி எல்லாத்தையும் படிச்சுட்டான்னு. அதுக்கப்புறம் எல்லாருமே கை தட்டி அப்புறமேட்டுக்கு பூமாரி பூமாரின்னு கத்தணும் தெரியுமா?
சரி, அப்ப படிக்கலாம் தெரிஞ்சிருச்சா?
ஆமாண்ணே, எனக்கு கூப்பிட்ட உடனே நடுங்கிருச்சு. ஐயோ டீச்சர் அடிப்பாங்க அப்படின்னு. அதுக்கப்புறமேட்டுக்கு படின்னு சொன்னாங்களா. அப்புறமேட்டுக்கு எழுத்து கூட்டி எழுத்து கூட்டி படிக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் டீச்சர் வந்து சொன்னாங்க, இதுதான் அப்படிதான் படிக்கணும், போக போக அதெல்லாம் கத்துக்கலாம் அப்படின்னாங்க. அப்புறம் சாயங்கால நேரத்துல டியூஷன் எல்லாம் போ, அப்புறம் நீ நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவ அப்படின்னாங்க.
சரிடா தங்கம், சரி சரி.
அண்ணே, அது மட்டும் இல்லனே, இன்னைக்கு புக்கெல்லாம் கொடுத்தாங்க, யூனிஃபார்ம்லாம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் தச்சு இன்னும் 2 நாள்ல போட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் அந்த புக்குக்கெல்லாம் வந்துட்டு அட்டை போட்டுட்டு வரணும்னு சொன்னாங்க.
அட்டை போடணுமா?
அண்ணே, பிரவுன் ஷீட் வாங்கி போடணும்னே.
ஓஹோ, அதுக்கெல்லாம் எவ்வளோ செலவாகும்?
அண்ணே, பிரவுன் ஷீட் வாங்கணும். அப்புறமேட்டுக்கு மேலே வந்துட்டு அந்த கண்ணாடி ஷீட் மாதிரி இருக்கும்ண்ணே, அது வாங்கணும். அப்புறம் லேபிள் வாங்கணும்ண்ணே. எங்கள் அப்பாவும் நாங்களும் இன்னைக்கு ஸ்டேஷனரி ஷாப் போவோம். அங்கே வேணா வாங்கிட்டு வரட்டுமா பூ மாதிரிக்கும்?
ஓ அப்படியாப்பா, சரி வாங்கிட்டு வந்துருங்க, நான் வேணா காசு கொடுத்துட்றேன்.
ம் சரிண்ணே.
சரி போவோமா?
ம் சரிண்ணே.
பாத்து வா பாத்து வா. ஆட்டோ எதுவும் பிடிச்சிருக்கலாம், இந்த சைடு வேற ஆட்டோ எதுவும் வராது. அப்படியே வண்டியில ஏறி உட்காந்துக்கிறியா? போயிருவோமா?
எதுக்குங்க தேவையில்லாதது? கொஞ்சம் மாத்திரை மட்டும் மெடிக்கலில் வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு படுத்தனா நல்லாயிடும். எதுக்கு ஆஸ்பத்திரிக்கு போனால் 500 600ன்னு செலவாகும்.
சும்மா இரு, மெடிக்கல்ல மாத்திரை வாங்கி சாப்பிடுறியா? அதெல்லாம் அப்படிலாம் சாப்பிடக்கூடாது, கம்முன்னு இரு.
என்னாச்சு? அம்மாவை ஏன் இப்படி கூட்டிட்டு வராங்கன்னு தெரியலையே.
காவியா புடிச்சுக்கோ, நான் அப்படியே உட்காந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். அப்புறம் அம்மாவை அப்படியே ஏத்தி விடு.
ம் சரிங்கப்பா.
பாத்து ஏறிக்க, ஏறு. நல்லா உட்காந்துக்கிட்டியா?
ஆ உட்காந்துக்கிட்டேங்க.
நல்லா புடிச்சுக்கோ, சாஞ்சிக்கோ. நான் அப்படியே வண்டி எடுக்கிறேன். பத்திரமா இரு காவியா, சரியா? போயிட்டு ஃபோன் பண்றேன்.
ஆ சரிங்கப்பா.
காவியா, அம்மாவுக்கு என்ன ஆச்சு?
அண்ணே, அம்மாவுக்கு காய்ச்சல் நெருப்பா கொதிக்குதுண்ணே. அம்மா ஒழுங்கா சாப்பிட கூட இல்லை.
ஏய், உன்னை பார்த்துருக்க மாட்டியா?
இல்லைண்ணே, நல்லா தான் இருந்தாங்க. திடீர்னு என்னன்னு தெரியல, உன்னை நினச்சி அழுதுகிட்டே இருக்கவும் காய்ச்சல் வந்துருச்சு போல இருக்கு.
காவியா, நீ இருக்க தைரியத்துல தான் நான் அம்மா விட்டுட்டே இருக்கேன். நீ தான் அம்மாவை நல்லா பார்த்துக்கணும், சரியா? அம்மாவுக்கு அப்பப்ப டைம் இருக்கும்போது எனக்கு ஃபோன் பண்ண சொல்லு. நான் ஃபோன் பண்ணி அப்பா எதுவும் பார்த்துட்டா அம்மாவுக்கு பிரச்சனையா போயிடும், சரியா?
சரிண்ணே, நீ நேர நேரத்துக்கு சாப்பிடு. நீ இல்லாம வீடு வீடாவே இல்லை தெரியுமா? எப்பயும் நீ நானும் சண்டை போட்டுட்டு கத்திட்டே இருப்போம். இப்போ நான் மட்டும் ஒத்தையாலா இருக்கும், ஒரு மாதிரி இருக்குன்னு. நீ பேசாட்டுக்கு வந்துருனே நம்ம வீட்டுக்கு. சத்தியமா சொல்றேன்னு, நீ இங்க இருக்கும்போது என்னை எப்ப பார்த்தாலும் கோவப்படுத்திட்டு கடுப்பேத்திட்டே இருப்ப. எப்படா இவன் வீட்டை விட்டு போவான், நம்ம நிம்மதியா ஜாலியா இருக்கலாம்னு யோசிச்சேன். ஆனா இன்னைக்கு நீ இல்லாம இருக்கிறது ஒரு மாதிரி சங்கடமா இருக்குன்னு.
உன் கூடவே பொறக்கணும், உன் கூடவே பொறக்கணும், உனக்காக நான் இருக்கணும் எப்போதுமே.